கரீபியன் தீவு நாடான ட்ரினிடாட் டொபாகோவுக்கு சென்ற பிரதமர் நரேந்திர மோடிக்கு அந்நாட்டின் மிக உயரிய விருதான the Order of the Republic of Trinidad Tobago விருது வழங்கப்பட்டது. அந்நாட்டு அதிபர் கிறிஸ்டின் கங்காலு இந்த விருதை வழங்கி மோடியை கௌரவித்தார். இது பல்வேறு வெளிநாடுகளின் சார்பில் மோடிக்கு வழங்கப்பட்ட இருபத்தி ஐந்தாவது விருது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த விருதை நூற்று நாற்பது கோடி இந்தியர்களின் சார்பில் பெற்றுக் கொள்வதாக மோடி கூறினார். கரீபியன் தீவு நாடுகளில் ஒன்றான ட்ரினிடாட் டொபாகோவுக்கு சென்ற பிரதமர் மோடி அந்நாட்டு தலைவர்களை சந்தித்து பேசினார். பின் அந்நாட்டு பார்லிமென்ட்டுக்கு சென்ற மோடிக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. ராணுவ மரியாதையை ஏற்றுக்கொண்ட மோடி அந்நாட்டு பார்லிமென்டில் உரையாற்றினார். ட்ரினிடாட் டொபாகோ நாட்டின் உயரிய விருதை பெற்ற பிரதமர் மோடி இருநாட்டு உறவு குறித்து பேசினார். இந்நாட்டு பார்லிமென்டில் உரையாற்றும் முதல் இந்திய பிரதமர் என்பதில் பெருமை கொள்கிறேன். இங்கு அதிக அளவில் பெண் எம்பிக்கள் இருப்பது மகிழ்ச்சி. இங்குள்ள பல எம்பிக்களின் மூதாதையர்கள் இந்தியாவைச் சேர்ந்தவர்கள். அதிபர் கிறிஸ்டின் கங்காலுவின் மூதாதையர்கள் திருவள்ளுவர் பிறந்த தமிழகத்தைச் சேர்ந்தவர்கள். படைக்குடி கூழ் அமைச்சு நட்பு அரணாறும் உடையான் அரசருள் ஏறு என்ற திருக்குறளுக்கேற்ப ட்ரினிடாட் டொபாகோ நாடு இந்தியாவின் ஆகச்சிறந்த நண்பனாக திகழ்கிறது என மோடி பேசினார். மகாராஷ்டிராவின் புனே நகரில் குஜராத்தின் சமூகத்தின் சார்பில் நடந்த விழாவில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பங்கேற்றார். இந்த நிகழ்ச்சியில் பேசிய துணை முதல்வர் ஏக்நாத் ஷிண்டே அமித்ஷாவை புகழ்ந்ததுடன் ஜெய் ஹிந்த், ஜெய் மகாராஷ்டிரா, ஜெய் குஜராத் என்றார். ஷிண்டேவின் ஜெய் குஜராத் கோஷத்திற்கு சிவசேனா உத்தவ் கட்சி, சரத்பவாரின் தேசியவாத காங்கிரஸ் கண்டனம் தெரிவித்துள்ளது. இதன் மூலம் ஷிண்டேவின் கட்சி சிவசேனா அல்ல, ஷாசேனா என உத்தவ் தாக்கரே ஆதரவாளர் சஞ்சய் ராவத் விமர்சித்துள்ளார். மகாராஷ்டிர துணை முதல்வர் ஷிண்டேவின் ஜெய் குஜராத் முழக்கத்திற்கு எதிர்க்கட்சிகள் கண்டனம் தெரிவித்த நிலையில் அவர் செய்ததில் எந்த தவறும் இல்லை என முதல்வர் தேவேந்திர பட்னவிஸ் விளக்கம் அளித்துள்ளார். கர்நாடகாவில் சத்ரபதி சிவாஜி சிலை திறந்தபோது தேசியவாத காங்கிரஸ் பவார் கட்சி தலைவர் சரத்பவார் ஜெய் மகாராஷ்டிரா, ஜெய் கர்நாடகா என கூறினார். அப்படியானால் அவர் மகாராஷ்டிராவை விட கர்நாடகாவை அதிகம் நேசிக்கிறார் என அர்த்தமா எனவும் பட்னவிஸ் கேள்வி எழுப்பியுள்ளார். அதேபோல் சில ஆண்டுகளுக்கு முன் முதல்வர் உத்தவ் தாக்கரே ஜெய் குஜராத் என பேசிய வீடியோவும் சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. தலைநகர் டெல்லியில் நேற்று கனமழை வெளுத்து வாங்கியது. டெல்லி மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளில் பெய்த கனமழையால் சாலைகளில் வெள்ளம் தேங்கியது. சாலைகளில் வாகனங்கள் ஊர்ந்து சென்றதால் பல மணி நேரம் போக்குவரத்து நெரிசல் நீடித்தது. இதனால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதித்தது. திருச்சி உறையூர் வெக்காளியம்மன் கோயிலில் ஆனி மாத வெள்ளிக்கிழமையை ஒட்டி அம்மனுக்கு காய் கனிகளால் ஆன அலங்காரம் செய்யப்பட்டது. மழை வேண்டியும் விவசாயம் செழிக்கவும் ஆண்டுதோறும் இவ்வகை அலங்காரம் செய்யப்படுவதாக கோயில் நிர்வாகிகள் கூறினர். காய் கனிகளால் அலங்கரிக்கப்பட்டு சாகம்பரியாக காட்சி தந்த வெக்காளியம்மனை திரளான பக்தர்கள் தரிசித்தனர்.
தொடர் கலவரங்களால் பாதிக்கப்பட்ட மணிப்பூரில் ஜனாதிபதி ஆட்சி அமலில் உள்ளது. அங்கு கலவரக்காரர்களை ஒடுக்கி அமைதியை நிலைநாட்டும் நடவடிக்கையில் போலீசார் மற்றும் துணை ராணுவ படையினர் ஈடுபட்டுள்ளனர். அந்த வகையில் மூன்று நான்காம் தேதி வீடு வீடாக நடந்த சோதனையில் பல்வேறு வகை துப்பாக்கிகள் உட்பட நூற்றுக்கணக்கான ஆயுதங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. டெல்லி கரோல்பாக் பகுதியில் இயங்கி வரும் தனியார் பல்பொருள் அங்காடியில் நேற்றிரவு திடீரென தீப்பிடித்தது. இதனால் கடையில் பொருட்கள் வாங்கிக் கொண்டிருந்த வாடிக்கையாளர்கள் அலறியடித்து ஓடினர். கடையில் இருந்த வாடிக்கையாளர்கள், விற்பனையாளர்கள் அனைவரும் பத்திரமாக வெளியேற்றப்பட்டு தீயை அணைக்கும் பணி தீவிர கதியில் நடந்தது. மாநகரின் முக்கிய பகுதியில் அமைந்துள்ள கடையில் தீப்பிடித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. தெலங்கானாவின் ஹைதராபாத்தில் மாநில காங்கிரஸ் கமிட்டி கூட்டம் நடந்தது. அதில் பேசிய கட்சியின் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே மத்திய பாரதிய ஜனதா அரசை கடுமையாக சாடி பேசினார். பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை மீட்போம் என அடிக்கடி கூறும் மத்திய பாரதிய ஜனதா அரசு சமீபத்தில் நடந்த பாகிஸ்தானுடனான சண்டையின் போது ஏன் அதை செய்யவில்லை? நல்ல வாய்ப்பு ஏற்பட்டும் அதை நழுவ விட்டது ஏன்? இந்தியா பாகிஸ்தான் சண்டையை நான் தான் நிறுத்தினேன் என அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கூறுகிறார். ஆனால் இந்த விவகாரத்தில் பிரதமர் மோடி வாய் திறக்க மறுக்கிறார் என கார்கே பேசினார்.
தமிழகத்தில் இன்னும் பல மாவட்டங்களில் கிராம சாலைகள் அமைக்கப்படவில்லை. ஆனால் தமிழகத்தில் நூறு சதவீதம் சாலைகள் அமைத்துவிட்டோம் என தமிழக அரசு பொய் கூறி வருகிறது என தமிழக பாஜ முன்னாள் தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார். மத்திய அரசின் திட்டங்களுக்கு பெயர் மாற்றி ஸ்டிக்கர் ஒட்டுவதில் மட்டுமே குறியாக இருக்கும் திமுக அரசு எந்த திட்டங்களையும் நிறைவேற்ற நடவடிக்கை எடுப்பதில்லை. வாடகைக்கு ஆட்களை பிடித்து திமுக புகழ்பாட சொன்னால் மட்டும் போதாது, செயலிலும் அது இருக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
திமுக வரவேண்டாம் என்ற எண்ணம் யாருக்கெல்லாம் இருக்கிறதோ அவர்களெல்லாம் ஓரணியில் திரள வேண்டும் என்பது என்னுடைய கருத்து என தமிழக பாரதிய ஜனதா தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்தார். விஜய் கூட்டணிக்கு வருவதும் வராததும் அவரது விருப்பம் என கூறினார்.
கொள்கை எதிரிகள், பிளவுவாத சக்திகளுடன் என்றைக்கும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ கூட்டணி இல்லை. அரசியல் ஆதாயங்களுக்காக மத ரீதியாக மக்களை பிளவுபடுத்தி குளிர்காய நினைக்கிறது பாஜ. அவர்களின் செயல் தமிழகத்தில் ஒருபோதும் எடுபடாது. தவெக தலைமையில் அமையும் கூட்டணி பாஜ திமுகவுக்கு எதிராகத்தான் அமையும் என தவெக செயற்குழு கூட்டத்தில் தீர்மானம் கொண்டு வந்து விஜய் பேசினார்.
ஹிந்தியையும் சமஸ்கிருதத்தையும் திணிக்கும் பாஜ அரசின் செயலை தவெக ஏற்றுக்கொள்ளாது. கீழடி விவகாரத்தில் தமிழர்களின் உண்மையை மறைக்கும் பாஜ அரசுக்கு கண்டனம் தெரிவித்து தவெக செயற்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
தவெக செயற்குழு கூட்டத்தில் பேசிய அக்கட்சியின் தலைவர் விஜய், வீட்டிற்கு ஒருவரை தவெகவில் சேர்க்க வேண்டும், ஒவ்வொரு தெருவிலும் இரண்டு பேர் நிர்வாகியாக இருக்க வேண்டும் என்று கூறினார். சென்னை பனையூரில் நடந்த தவெக செயற்குழு கூட்டத்தில் இரண்டு சிறப்பு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் கூட்டணி அமைப்பது தொடர்பான முழு அதிகாரமும் கட்சித் தலைவருக்கு வழங்கப்படுகிறது. விஜய்தான் முதல்வர் வேட்பாளர். அவர் தலைமையில்தான் கூட்டணி ஆகிய தீர்மானங்கள் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டன. வரும் ஆகஸ்டில் தவெக மாநில மாநாடு நடைபெறும் என்றும் தேர்தலையொட்டி செப்டம்பரில் விஜய் சுற்றுப்பயணத்தை தொடங்குகிறார் என தவெக பொதுச் செயலாளர் ஆனந்த் தெரிவித்துள்ளார்.
பொங்கல் முதல் மதுரை எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரி செயல்படும் என நிர்வாக அதிகாரி அனுமந்தாராவ் தெரிவித்தார். ஜனவரி மாதத்திற்குள் மருத்துவக் கல்லூரிக்கு தேவையான ஆய்வகங்கள், மாணவர்களுக்கான வசதிகள் நூற்று ஐம்பது படுக்கைகளுடன் அனைத்தும் செய்து முடிக்கப்படும். கேரளாவில் மீண்டும் நிபா வைரஸ் வேகமாக பரவி வருகிறது. இதனால் கோழிக்கோடு, மலப்புரம், பாலக்காடு ஆகிய மூன்று மாவட்டங்களில் சுகாதார முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. பாலக்காடு மாவட்டத்தில் உள்ள ஆறு வார்டுகள் கட்டுப்பாட்டு மண்டலங்களாக அறிவிக்கப்பட்டுள்ளன. இங்குள்ள கல்வி நிலையங்களை தற்காலிகமாக மூடுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இமாச்சல பிரதேசத்தில் பெய்து வரும் கனமழையால் மாநிலம் முழுவதும் மிகப்பெரிய அளவில் இயற்கை பேரிடர் ஏற்பட்டுள்ளது. மண்டியில் ஏற்பட்ட திடீர் மேக வெடிப்பால் அதீத கனமழை கொட்டியது. இதில் ஏற்பட்ட வெள்ளம் நிலச்சரிவில் பல வீடுகள் அடித்துச் செல்லப்பட்டன. கார்கள், டூவீலர்கள், வேன்கள் உள்ளிட்ட பல வாகனங்கள் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டது. அறுபத்து ஒன்பது பேர் இறந்துள்ளனர்.
இமாச்சல பிரதேச மாநிலத்தில் பருவமழைக்கு அறுபத்து மூன்று பேர் பலியாகியுள்ளனர். கிட்டத்தட்ட ரூபாய் நானூறு கோடி அளவுக்கு பொருட்சேதம் ஏற்பட்டுள்ளது. மக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றிலும் முடங்கியுள்ளது. இந்நிலையில் மழையால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள ஹிமாச்சல பிரதேச மாநிலத்திற்கு தேவையான உதவிகளை மத்திய அரசு செய்யும் என உள்துறை அமைச்சர் அமித்ஷா உறுதியளித்துள்ளார். முருகன் மாநாட்டையே நிகிதா தான் முன்னின்று நடத்தியதாக செய்தி வருகிறது, புகைப்படங்கள் வருகிறது என தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை குற்றம் சாட்டினார். அவருக்கு பின்னால் பாஜ, ஆர் எஸ் எஸ் பின்னணி இருக்கிறதா, அவரின் பின்புலம் என்ன என்பதை ஆராய வேண்டும் என்றும் கூறினார்.
திண்டுக்கல் நத்தம் அடுத்த கல்லுப்பட்டியைச் சேர்ந்தவர் பாலகிருஷ்ணன், வயது முப்பத்தி ஒன்பது. சாணர்பட்டி வடக்கு ஒன்றிய பாஜக செயலாளராக இருந்தவர். நேற்று இரவு முத்தாலம்மன் கோவில் அருகே பைக்கில் வந்த ஆறு பேர் கொண்ட கும்பலால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். சாணர்பட்டி போலீசார் மர்ம கும்பலை தேடி வருகின்றனர்.
பனிரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பொறுப்பாளர்களோடு திமுகவின் இராணுவமாய் இளைஞரணி திகழ்கிறது என துணை முதல்வர் உதயநிதி பெருமிதம் தெரிவித்துள்ளார். ஏழாம் ஆண்டில் திமுக இளைஞரணி செயலாளராக அடியெடுத்து வைப்பதில் மகிழ்ச்சி என கூறியுள்ளார்.
கால்வாய்களை தூர்வாராமல் கடந்த ஜூன் பனிரெண்டில் மேட்டூர் அணையிலிருந்து முதல்வர் ஸ்டாலின் தண்ணீரை திறந்துவிட்டார். இதனால் தண்ணீர் திறக்கப்பட்டு இருபது நாட்கள் கடந்தும் கடைமடை பகுதிகளுக்கு செல்லவில்லை என எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். மேட்டூர் அணை நிரம்பி உபரி நீர் கடலில் கலக்கும் சூழ்நிலையில் கடைமடை பகுதிகளுக்கு தண்ணீர் செல்லாதது ஏன்? உரிய முறையில் தண்ணீரை விவசாயிகளிடம் சேர்ப்பதில் திமுக அரசுக்கு என்ன சிக்கல் எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார். அதிமுக என்ற கட்சியை இல்லாமல் ஆக்குவதே பாஜகவின் நோக்கம் என போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்தார். பாஜக தமிழகத்துக்குள் வர முடியாவிட்டால் தமிழகத்தையும் இரண்டு மூன்று யூனியன் பிரதேசமாக பிரிப்பதற்கு அவர்கள் துணிவர் என்றும் கூறினார்.
எதிர்க்கட்சிகள் ஆட்சி செய்யும் போது முதல்வர் பொறுப்பு என்பதும் அவர்கள் ஆட்சி செய்யும் போது அதிகாரிகள் பொறுப்பு என கூறுவது நகைப்பாக உள்ளது என்கிறார் தமிழிசை சவுந்தரராஜன். அஜித்குமாரை தாக்கச் சொன்ன அந்த சார் யார்? தமிழக முதல்வர் சாரி மட்டும் சொன்னால் போதுமா என்றும் தமிழிசை கேட்டார்.
திருப்புவனம் அஜித்குமார் மரண வழக்கை சிறப்பு புலனாய்வு குழு அமைத்து விசாரிக்க வலியுறுத்தி சென்னையில் வரும் ஆறாம் தேதி தவெக ஆர்ப்பாட்டம் நடத்த உள்ளது. ஆர்ப்பாட்டம் நடத்த காவல்துறை இரண்டு முறை அனுமதி மறுத்த நிலையில் சென்னை ஹைகோர்ட்டில் தவெக சார்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.
சிவகங்கை இளைஞர் அஜித்குமார் கொலை தொடர்பாக ஆர்ப்பாட்டம் நடத்த அனுமதி கோரி தவெக தொடர்ந்த வழக்கை அவசர வழக்காக விசாரிக்க சென்னை ஹைகோர்ட் மறுப்பு தெரிவித்துள்ளது. மனு எண்ணிடப்பட்டு வந்தால் திங்கட்கிழமை விசாரிக்கப்படும் என கோர்ட் தெரிவித்தது. ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து மீண்டும் வினாடிக்கு இருபத்தி எட்டாயிரம் கன அடியாக அதிகரித்துள்ளதால் தொடர்ந்து பத்தாவது நாளாக சுற்றுலா பயணிகளுக்கான தடை நீட்டிக்கப்பட்டுள்ளது.
மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு பதினெட்டாயிரத்து அறுநூற்று பதினைந்து கன அடியிலிருந்து பத்தொன்பதாயிரத்து இருநூற்று எண்பத்தாறு கன அடியாக அதிகரித்துள்ளது. அணையிலிருந்து இருபத்தி நான்காயிரம் கன அடி உபரி நீர் வெளியேற்றப்படுகிறது. பாசனத்திற்கு ஐநூறு கன அடி தண்ணீர் திறக்கப்படுகிறது. அணைக்கு வரும் நீரின் அளவை விட அதிக அளவில் தண்ணீர் வெளியேற்றப்படுவதால் அணையின் நீர்மட்டம் நூற்று இருபது அடியிலிருந்து நூற்று பத்தொன்பது புள்ளி ஆறு பூஜ்ஜியம் அடியாக சரிந்துள்ளது.
திருப்பூர் மாவட்டம் அவிநாசியில் வரதட்சணை கொடுமையால் இளம்பெண் ரிதன்யா தற்கொலை செய்த வழக்கில் அவரது கணவர் மற்றும் மாமனார் கைதாகினர். ஜாமீன் கோரி அவர்கள் மனு தாக்கல் செய்ததற்கு ரிதன்யாவின் பெற்றோர் எதிர்ப்பு தெரிவித்து இடையீட்டு மனு தாக்கல் செய்தனர். மாவட்ட முதன்மை கோர்ட்டில் இன்று நடந்த இதன் விசாரணையில் கணவர் கவின்குமார் தரப்பில் கால அவகாசம் கேட்டதால் விசாரணை வரும் ஏழாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. திருப்புவனம் இளைஞர் அஜித்குமார் மரணம் தொடர்பாக சிவகங்கை மாவட்ட நீதிபதி மூன்றாவது நாளாக தீவிர விசாரணை நடத்தினார். அந்த வகையில் திருப்புவனம் அரசு ஹாஸ்பிட்டல் அறுவை சிகிச்சை டாக்டர் கார்த்திகேயனுடன் இன்று நீதிபதி ஜான் சுந்தர்லால் சுரேஷ் விசாரணை மேற்கொண்டார். திருமணத்திற்கு முன்பு ஜோடிகளுக்கு மருத்துவ பரிசோதனையை கட்டாயமாக்க அரசுக்கு உத்தரவிட வேண்டும் என்ற பொதுநல மனுவை உயர்நீதிமன்ற மதுரை கிளை தள்ளுபடி செய்தது. இதுபோன்ற சட்டங்கள் கொண்டு வருவதற்கு பார்லிமெண்ட்டுக்கு தான் அதிகாரம் உள்ளது. நீதிமன்றம் இவ்வாறெல்லாம் அரசுக்கு உத்தரவு பிறப்பிக்க முடியாது என நீதிபதிகள் தெரிவித்துள்ளனர். டேஸ்ட் அட்லஸ் வெளியிட்டுள்ள உலகின் மிகச்சிறந்த உணவுகள் கிடைக்கும் டாப் நூறு நகரங்களின் பட்டியலில் இந்தியாவின் மும்பை, அமிர்தசரஸ், டெல்லி, ஹைதராபாத், கொல்கத்தா, சென்னை ஆகிய ஆறு நகரங்கள் இடம்பெற்றுள்ளன. வடபாவ், பாவ்பாஜி, பாம்பே பிரியாணி, அமிர்தசரி குல்ச்சா, சோலே, பட்டுரே, பட்டர் சிக்கன், ரசகுல்லா, தோசை, இட்லி ஆகியவை பிரபல உணவுகளாக குறிப்பிடப்பட்டுள்ளன. ஈரோடு மாவட்டத்தில் உள்ள கலெக்டர் அலுவலகத்துக்கு கடிதம் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் வந்துள்ளது. இதையடுத்து கலெக்டர் ஆபீஸ் வளாகத்தில் மோப்பநாய் உதவியுடன் போலீசார் சோதனை நடத்தினர். தொடர்ந்து கடிதம் அனுப்பியது யார் என்பது குறித்து வழக்கு பதிந்து விசாரித்து வருகின்றனர். பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் நியமனம் தொடர்பான வழக்கில் கவர்னர் ரவிக்கு சுப்ரீம் கோர்ட் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. துணைவேந்தர்கள் நியமன சட்ட தடை விவகாரத்தில் தமிழக அரசு மேல்முறையீடு செய்திருந்தது. இந்த மேல்முறையீட்டு வழக்கில் தமிழக governor R N Ravi U G C மற்றும் மத்திய அரசுக்கு சுப்ரீம் கோர்ட் நோட்டீஸ் அனுப்பியது. துணைவேந்தர் நியமனத்தில் முதல்வருக்கு அதிகாரம் அளிக்கும் மசோதாவிற்கு ஹைகோர்ட் தடை விதித்திருந்தது குறிப்பிடத்தக்கது.
அஜித்குமார் மீது புகார் கொடுத்த பெண் மீது பல்வேறு மோசடி புகார்கள் வெளிவந்த வண்ணம் உள்ளது. அப்படிப்பட்ட மோசடி பெண் கொடுத்த புகார் மீது போலீசார் நடவடிக்கை எடுத்தது ஏன் என முன்னாள் எம் எல் ஏ எர்ணாவூர் நாராயணன் கேட்டார். இதற்கு பின்னால் யார் இருக்கின்றனர் என்பது குறித்து அரசு தீவிரமாக விசாரிக்க வேண்டும் என அவர் கூறினார். வக்ஃபு வாரியத்துக்கு சொந்தமான சொத்துக்களை பதிவு செய்யவும் வகை ரிப்பீட் வக்ஃபு வாரியத்துக்கு சொந்தமான சொத்துக்களை பதிவு செய்யும் வகையில் உமீத்
டிரினிடாட் அண்ட் டொபாகோவுக்கு சென்ற பிரதமர் மோடிக்கு பாரம்பரிய முறைப்படி வரவேற்பு அளிக்கப்பட்டது. அயோத்தி ராமர் கோவிலின் சிலையையும் புனித சரயு நதியின் புனித தீர்த்தத்தையும் டிரினிடாட் அண்ட் டொபாகோ பிரதமர் கமலா பெர்சாத் பிசசாருக்கு பிரதமர் மோடி பரிசாக வழங்கினார். இந்திய வம்சாவளியினர் மத்தியில் பேசிய பிரதமர் மோடி, வெளிநாடுகளில் வசிக்கும் இந்திய வம்சாவளியினர் நமது நாட்டின் கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியத்தின் தூதர்கள் என்றார். நன்பிரயாக் பானீர்பாணி இடையே மலைப்பகுதியில் மண் சரிவு ஏற்பட்டு சாலை சேரும் சகதியுமாக உள்ளது. மண் சரிவு காரணமாக பத்ரிநாத் தேசிய நெடுஞ்சாலை தற்காலிகமாக மூடப்பட்டது.
வக்ஃபு வாரியத்துக்கு சொந்தமான சொத்துக்களை பதிவு செய்யும் வகையில் உமீத் என்ற வலைப்பக்கத்தை மத்திய அரசு அறிமுகம் செய்துள்ளது. பதிவு செய்வதற்கான விதிமுறைகள் அடங்கிய அறிக்கையையும் அரசு வெளியிட்டது. இதில் பதிவாகும் வக்ஃபு சொத்துக்களுக்கு தனி அடையாள எண் வழங்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளது. இவ்வாண்டு நிறைவேற்றப்பட்ட வக்ஃபு திருத்த சட்டத்தின் கீழ் இந்த வெப்சைட் உருவாக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
டிரினிடாட் டொபேகோ குடியரசு நாட்டின் பிரதமர் கமலா பெர்சாத் விசேசருக்கு கும்பமேளா புனித நீரை பிரதமர் மோடி பரிசாக வழங்கினார். இந்த பரிசுகள் இந்தியாவுக்கு டிரினிடாட் மற்றும் டொபேகோவுக்கு இடையேயான ஆழமான கலாச்சாரம் மற்றும் ஆன்மீக பிணைப்புகளை அடையாளப்படுத்துவதாக மோடி தெரிவித்துள்ளார்.
அகமதாபாத் விமான விபத்தில் பலியானோரின் குடும்பத்துக்கு டாடா நிறுவனம் அறிவித்த ரூபாய் ஒரு கோடி இழப்பீடை பெறும் செயல்முறை கடுமையாக இருப்பதாக பாதிக்கப்பட்டோர் குற்றம் சாட்டியுள்ளனர். விண்ணப்பம் முழுமையாக இல்லையெனில் இழப்பீடு இல்லை என ஏர் இந்தியா நிர்வாகத்தால் மிரட்டப்படுவதாகவும் பல்வேறு நிபந்தனைகளை விதித்து இழப்பீடு தொகையை குறைக்க முயல்வதாகவும் புகார் எழுந்துள்ளது. கர்நாடக மாநிலம் சாம்ராஜ் நகர் மாவட்டத்தில் பத்தாம் நூற்றாண்டைச் சேர்ந்த தமிழ் கல்வெட்டு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. எனகும்பா கிராமத்தில் கண்டெடுக்கப்பட்ட நடுகல் கல்வெட்டு நூற்று பதினாறு சென்டிமீட்டர் உயரம், எண்பத்து மூன்று சென்டிமீட்டர் நீளம் கொண்டுள்ளது. இருபது வரிகள் கொண்ட தமிழ் கல்வெட்டு பத்தாம் நூற்றாண்டு எழுத்து அமைவுடன் உள்ளதாக ஆய்வாளர்கள் தகவல் தெரிவித்துள்ளனர். அதிமுக உட்கட்சி விவகாரம் தொடர்பாக விரைவில் விசாரணை நடத்தப்படும். இதற்கு காலக்கெடு நிர்ணயிக்க வேண்டாம் என சென்னை ஹைகோர்ட்டில் தேர்தல் ஆணையம் பதிலளித்துள்ளது. ஆரம்பகட்ட விசாரணை நடத்த மேலும் கால அவகாசம் தேவை என்றும் தேர்தல் ஆணையம் ஹைகோர்ட்டில் கூறியது.
டெல்லியில் வரும் இருபத்தி ஒன்றாம் தேதி தொடங்கி இருபத்தி ஓரு நாட்கள் நடைபெறும் பார்லிமெண்ட் மழைக்கால கூட்டத்தொடர் தொடர்பான அலுவல் விவரங்கள் வெளியிடப்பட்டுள்ளது. நடப்பாண்டுக்கான மழைக்கால கூட்டத்தொடர் நடத்த ஜனாதிபதி ஒப்புதல் அளித்ததாக பார்லிமெண்ட் விவகாரங்கள் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு கடந்த சில நாட்களுக்கு முன்பு தெரிவித்ததைத் தொடர்ந்து லோக்சபா மற்றும் ராஜ்யசபா செயலகங்கள் தனித்தனியாக அலுவலக நாட்களை வெளியிட்டுள்ளன. நம் நாட்டின் எல்லை ஒன்றுதான், ஆனால் எதிரிகள் மூன்று பேர் இருந்தனர். தான் தயாரிக்கும் ஆயுதங்களை சோதனை செய்து பார்க்கும் களமாக பாகிஸ்தானை சீனா பயன்படுத்துகிறது என துணை ராணுவ தலைமை தளபதி ராகுல் ஆர் சிங் கூறினார். பாகிஸ்தான் நாட்டின் மொத்த ஆயுதங்களில் எண்பத்தி ஒரு சதவீதம் சீனா வழங்கியது. துருக்கியும் பாகிஸ்தானுக்கு ஆதரவு வழங்குவதில் முக்கிய பங்கு வகித்தது என்றும் தெரிவித்தார். கேமராக்கள் பொருத்தி பழைய வாகனத்துக்கு எரிபொருள் நிரப்புவது கண்காணிக்கப்பட்டு அதை மீறும் பெட்ரோல் பங்க் உரிமையாளர்கள் மீது வழக்கு தொடரப்படும் என பிறப்பிக்கப்பட்ட உத்தரவை டெல்லி அரசு வாபஸ் பெற்றுள்ளது. பெட்ரோல் பங்குகளில் பழைய வாகனங்கள் இனி பறிமுதல் செய்யப்படாது என்றும் டெல்லி அரசு தெரிவித்துள்ளது.
நாட்டின் இறையாண்மையை பாதுகாக்க இந்திய படை தயாராக உள்ளது. இந்த உறுதிப்பாட்டிற்கு ஆபரேஷன் சிந்தூர் ஒரு சிறந்த உதாரணம் என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்தார். எதிர்மறை எண்ணங்கள் என் மனதில் தோன்றும் போதெல்லாம் மகாராஷ்டிர மன்னர் சிவாஜியையும் பேஷ்வா பாஜிராவையும் நினைப்பேன் என்றும் கூறினார். போர் நிறுத்தம் தொடர்பாக பாகிஸ்தான் ராணுவமும் நம் ராணுவமும் பேசும்போது இந்தியாவின் வெக்டார் எங்களுக்கு நன்றாக தெரியும் என்று பாகிஸ்தான் சொன்னது. இது சீனாவால் தான் சாத்தியம் என ராணுவ துணை தளபதி ராகுல் சிங் தெரிவித்தார். அதாவது இந்தியா எதை அடிக்கப் போகிறது என்பதை லைவாக பாகிஸ்தானுக்கு சீனா அப்டேட் செய்து வந்திருக்கிறது. இதுதான் நாம் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய விஷயம். இதற்கு தீர்வு காண்பது அவசியம் என கூறினார்.
தஞ்சாவூரில் ஸ்ரீ பெரியநாயகி அம்மன் உடனாகிய ஸ்ரீ பெருவுடையார் ஆலயத்தில் தனி சன்னதியில் உள்ள ஸ்ரீ மகா வாராகி அம்மனுக்கு ஆஷாட நவராத்திரி விழா நடைபெற்று வருகிறது. ஒன்பதாம் நாளாக நேற்று மா, பலா, வாழை உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட கனி வகைகளால் அலங்காரம் சிறப்பாக செய்யப்பட்ட மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
திருவெண்காடு ஸ்வேதாரண்யேஸ்வரர் கோவில் கும்பாபிஷேகம் வரும் ஏழாம் தேதி காலை நடைபெற இருப்பதை முன்னிட்டு நேற்று இரவு யாகசாலை பூஜைகள் துவங்கின. ஏழாம் தேதி திங்கட்கிழமை துவாதசி திதி அனுச நட்சத்திரம் கூடிய சுபதினத்தில் காலை ஒன்பது மணி முதல் பத்து இருபதுக்குள் சரியாக ஒன்பது ஐந்து மணிக்கு சிம்ம லக்கணத்தில் கும்பாபிஷேகம் நடைபெறவுள்ளது.
உக்ரைன் மோதல் குறித்து தொலைபேசியில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக ரஷ்ய அதிபர் புட்டினுடன் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்போது போரை விரைவில் முடிவுக்கு கொண்டு வருவதற்கு ட்ரம்ப் வலியுறுத்தியுள்ளார். இந்நிலையில் உக்ரைனில் இலக்குகளை அடையும் வரை போரிலிருந்து ரஷ்யா பின்வாங்காது என அதிபர் புட்டின் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார்.
நடிகை பிரியாமணி தமிழில் விஜயுடன் ஜனநாயகன் படத்தில் நடித்துள்ளார். இது தவிர தெலுங்கு, ஹிந்தி உள்ளிட்ட பிற மொழிகளிலும் நடிக்கிறார். தென்னிந்திய நடிகர்களுக்கு பாலிவுட்டில் போதிய மரியாதை இல்லை என்று சொல்கிறார்களே, அது பற்றி உங்கள் கருத்துக்கு அவர் அளித்த பதிலில், நானும் அதுபோன்று சிலர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன். என்னை யாரும் ஹிந்தியில் அவமதித்ததில்லை. என்னிடம் நன்றாக பழகினார்கள். சில பாலிவுட் நடிகர்கள் தென்னிந்திய நடிகர்களுக்கு பெரிய அளவில் மரியாதையும் கொடுக்கிறார்கள் என்றார்.
கணவன் மனைவியான இயக்குநர்கள் புஷ்பா, காயத்ரி தமிழில் ஓரம்போ, விக்ரம் வேதா போன்ற படங்களை இயக்கியுள்ளனர். வெப் சீரிஸில் அதிகமாக பயணிப்பவர்கள் சிறு இடைவெளிக்கு பின் தமிழில் ஒரு படம் இயக்குகின்றனர். இதில் நாயகனாக சிவகார்த்திகேயனை நடிக்க வைக்க பேச்சுவார்த்தை நடக்கிறது. இருவரும் அவரிடம் கதை சொல்லி ஓகே பண்ணிவிட்டனராம். கால்ஷீட் மற்றும் விஷயங்கள் பற்றி பேசுகிறார்களாம். மலையாளத்தில் ஜீத்து ஜோசப் இயக்கத்தில் மோகன்லால் நடித்து இரண்டாயிரத்து பதிமூன்றில் வெளிவந்த படம் திருஷ்யம். இந்த படம் தமிழில் பாபநாசம் என்ற பெயரில் இரண்டாயிரத்து பதினைந்தில் கமல் நடிக்க ரீமேக் ஆனது. ஜீத்து ஜோசப்பே இயக்கினார். பாபநாசம் படத்தில் கமலுக்கு பதில் ரஜினியை நடிக்க வைக்க எண்ணியுள்ளார் ஜீத்து. இதுபற்றி அவர் அளித்த ஒரு பேட்டியில் கூறியதாவது: திருஷ்யம் படத்தின் தமிழ் ரீமேக்கில் நடிக்க ரஜினிதான் என் முதல் தேர்வாக இருந்தது. ஆனால் படத்தில் போலீஸ் தாக்குவது போன்ற காட்சிகள் அவரது ரசிகர்களுக்கு பிடிக்காது என நினைத்தேன். அந்த சமயம் கமல் நான் நடிக்கிறேன் என்றார். படப்பணி துவங்கிய போது ரஜினியிடமிருந்து அழைப்பு வந்தது. கமல் நடிப்பதாக சொன்னதும் சூப்பர், வாழ்த்துக்கள் என வாழ்த்தினார் என்றார்.